ஏங்க தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு. எம்மாடி ட்ரெஸ்ஸு தானே, அதை பேசதாம்மா வந்தேன். இல்லத்த ட்ரெஸ்ஸு ஏலா ரெண்டாயிரம் ரூபா வச்சிருக்கேன்.
ரெண்டாயிரம் ரூபா போதுமா?
எல்லாம் ரெண்டாயிரம் ரூபா இருக்குடா. பண்ணு கட்டணும்ல, அது பத்தாயிரம் வருது.
பன்னெண்டாயிரம் வச்சிருக்கியா?
ஆமாடா, பன்னெண்டாயிரம் பத்தாதா? என்னடா இது?
பன்னெண்டாயிரம் போதும்மா. ரெண்டாயிரத்துக்குள்ளே தீபாவளி முடிச்சோம் ஒரு காலத்துல. பன்னெண்டாயிரம் பத்தாதா?
ஆமையா, போயிட்டு உனக்கு இவ அவளுக்கு அஞ்சலிக்கு, அப்புறம் வேற யாருக்கு, அன் அதான் உன் தங்கச்சி பிள்ளைய தங்கச்சிக்கு. எனக்கு ஒன்றும் வேண்டாப்பா, எல்லாத்துக்கும் எடுத்துக்கிட்டு வாங்க. அத்தை நான் சொல்ல வந்ததே வேற. அத்தை எனக்கு வேண்டான்னு சொல்றதுக்கு தான் நான் தீபாவளினே அதுக்குள்ளே இவ்வளோ சொல்லிட்டீங்க. ஏம்மா வேண்டாங்கிற? என்கிட்ட சேலை ரெண்டு சேலை இருக்குத புதுசா. சும்மா சும்மா சேலை வாங்கி என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்க. அதான் எனக்கு நான் வேண்டான்னு முடிவு பண்ணேன். நீங்கள் என்னடானா படக்கு படக்குன்னு பேசிகிட்டே இருக்கீங்க.
இவ இப்படிதாம்மா லூஸ் மாதிரி ஏதாவது சொல்லிட்டு இருப்பா. அதுக்காக தீபாவளிக்கு எடுத்து கொடுக்காம இருக்க முடியுமா?
மாடி அதெல்லாம் எடுக்காமல் இருக்கக்கூடாது. எடுத்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு சாப்பாடு நல்லா தீபாவளிக்கு சமைச்சு சாப்பிட்டுட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு ஜாலியாக இருக்கணும். சரியாம்மா? அதுக்காக ஏன்ட்ட வேஸ்ட்டு செலவு பண்ணிட்டு?
அஞ்சல, உங்க அண்ணன் வீட்டுல எடுத்து கொடுப்பாங்களா?
தெரியலேங்க.
இல்ல, எப்பவும் உங்க அண்ணன் காசாவது ட்ரெஸ் ஆகுது துணியாவது எடுத்து கொடுத்துருவாரு. அதுக்கு தான் கேட்குறேன். இல்லை எடுத்து கொடுப்பாங்களா எடுத்து கொடுக்க மாட்டாங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் amutha வந்ததுக்கு அப்புறம் எடுத்து கொடுக்க மாட்டாங்களோ அப்படிதான் நினைக்கிறேன் அஞ்சல, எடுத்து கொடுக்க மாட்டாங்கன்னு. ஆனா என்னன்னு தெரியல. சரி.
ஏண்டா நம்மதான் பொல்லாதவளா? சரியில்லையா? பாசமாக இருக்க மாட்டாளோ? பார்க்க தான் அப்படியே பாசமாக இருக்க மாதிரி நடிப்பாளோ? அப்படிதான் நினைக்கிறேன் நீ சொல்கிறத பார்த்தா. எப்பவும் உங்கள் அண்ணன் அவங்க அம்மா வாங்கி கொடுத்துருவாங்க, அவங்க அண்ணி வந்தோடனதும் வாங்கி தராமல் இருக்காங்களோ என்னமோ. என்னவா இருந்தால் என்ன, அவங்க கொடுத்தா என்ன கொடுக்கலன்னா என்ன? என் மருமகளுக்கு நான் காசு தரேன், நீ போய் நல்லா சேலையை ரெண்டு பேருமா போய் எடுத்துகிட்டு வந்துருங்க என்ன. அத்தை அப்படியெல்லாம் இல்லத்த, அண்ணி ரொம்ப நல்ல டைப்பு தான், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏங்க அப்படி சொல்கிறீங்க அண்ணியை பார்த்து? அண்ணி என்ன அப்படிப்பட்டவங்களா என்ன? அதெல்லாம் இல்லைங்க.
இல்ல அஞ்சலா, இந்நேரம் கொடுத்துருக்கணுமா, அதனாலதான் நான் பாக்குறேன். இன்ன வரைக்கும் கொடுக்கல, இனிமேவா கொடுக்க போறாக சொல்லு? வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
சரி கொடுத்தா என்ன கொடுக்கலன்னா என்ன அதையே சொல்லிட்டு இருக்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் எடுப்பாங்க, நீங்கள் வேணா பாருங்க.
அட நீ வேற, இருக்கதே நாலு நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள எடுக்கிறாங்க சும்மான்னு கேடாங்கிட்டு. நாலு நாளா ரெண்டு நாளா? ரெண்டு நாளா என்னமோ தான் இருக்கு.
எடுத்தா என்ன எடுக்கலன்னா என்ன விடுங்க. எத்தனை வருஷத்துக்கு தான் சும்மா எடுத்து கொடுத்துட்டே இருப்பாங்களா என்ன?
என்ன கோவம் வருது
ஆமாம், சும்மா சொன்னதே சொல்லிட்டு இருந்தா.
அஞ்சலா? என்ன எப்பவும் இல்லாம இன்னைக்கு ரொம்ப கோவப்படுறா? இப்ப என்ன சொல்லிவிட்டேன்?
ஓ, உங்க பிறந்த வீட்டை சொன்னோன்னு உனக்கு கோவம் ரொம்ப வந்துருச்சோ? அப்படிதான் நினைக்கிறேன். சரியான ஆளு தான் நீயும் இல்ல? பிறந்த வீட்டை சொன்னோன்னா கோவம் பொத்துட்டு வருதா? சரிதான் சரிதான். ம், நான் தான் கிறுக்கே மாதிரி என்னத்தையாவது பேசிட்டு கிடக்கேன் பாரு. நாள் ரெண்டு நாள் தான் இருக்கு, இன்னும் வரலன்னு சொன்னா உடனே கோவம் பொத்துட்டு வருதா?
நீங்க என்ன சொன்னதே சொல்லிட்டு இருக்கீங்க. சரி, அது என்ன சொல்றேன், வருஷ வருஷம் எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களா என்ன? ஏதோ கல்யாணம் ஆகி அஞ்சாறு வருஷம் ஆச்சு, எடுத்து கொடுத்தாங்க. சரி, நீ கொடுத்தா என்ன, கொடுக்கலன்னா என்ன? சரி விடுங்களே. அதையே சும்மா திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தா அப்புறம் கோவம் வராது. தேவையில்லாம எங்க அண்ணி மேல குறை சொல்லிட்டு இருக்கீங்க. எங்க அண்ணி என்ன உங்களுக்கு நீங்க ஊருக்கு போனா என்ன சோறு போடல என்ன? சாப்பாடுலாம் போனா கரெக்டாக தானே போடுறாங்க, பேசாம இருக்காங்களா என்ன? வாங்கண்ணே வாங்கண்ணேன்னு நல்லா தானே பேசுறாங்க. அப்புறம் என்ன ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க? எப்போ பாரு நானும் பார்த்துட்டே இருக்கேன், சொன்னதே சொல்லிட்டு கோவம் வருமா வராதா? அத்தை கோச்சுக்காதீங்க. இவர் பேசுறது நீங்கள் பார்க்குறீங்கல்ல, எங்கள் அண்ணி அப்படியெல்லாம் இருக்கவே மாட்டாங்க அத்தை, ரொம்ப பாசமானவங்க. ஆனால் இவர் இந்த மாதிரி நினச்சிட்டு இருக்காரு.
ஐயோ ஐயோ ஐயோ, இப்ப என்ன சொல்லிட்டாங்க உங்க அண்ணிய? இந்த வருத்து வர்றா ஆத்தி, ரொம்ப தான் ஓவரா பண்ற அஞ்சலா சொல்லிட்டேன். சரிங்க அப்படி இல்லைங்கன்னு சொல்லிட்டு விடு. அதை விட்டுட்டு என்ன கோவப்பட்டுட்டு ஓவரா திட்டுறா?
நீங்கள் பண்ணுறதெல்லாம் பேசுனதெல்லாம் பேசுவீங்க, நான் ஒன்றும் கோவப்படக்கூடாதா என்ன? நீங்கள் மட்டும் கோவப்பட்டு திட்டுவீங்க, கேட்பீங்க, பண்ணுவீங்க. ஏன் நான் கோவப்பட்டா ஆம்பளைங்க மட்டும் கோவப்படலாம், பொம்பளைங்க கோவப்படக்கூடாதா? சொல்ல போனால் ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி
பாருமா, இந்த அஞ்சலிட்ட நான் என்னம்மா சொன்னேன்? நான் நான் சொன்னேன் அவங்க அண்ணன் எப்படியும் அஞ்சாறு நாள் முன்னாடி, ஆறு நாள் ஏழு நாள் முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி காசை கொண்டு வந்து கொடுத்துருவாரு. நான் என்ன சொன்னேன்? என்னம்மா உங்க அண்ணி ஒன்றுமே பண்ணலையே வைக்கலையே, உங்க அண்ணி வந்ததுனால தானே உங்க அண்ணன் எதுவும் பண்ணலையோ வைக்கலையோ அப்படின்னு சொன்னது ஒரு தப்பா? இதுக்கு இவ்வளோ கோவப்படுறா? மா, ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க குடும்பம்மா, அவங்க அண்ணி இல்லை அவங்க அண்ணன் இல்லை சொல்லிட்டோன்னே கோவம் அப்படி பொத்துட்டு வருது பார்த்துக்க.
ஏப்பா விடுப்பா, யாராக இருந்தாலும் அப்படிதான். நானாக இருந்தாலும் நீயா இருந்தாலும் அவளாக இருந்தாலும் அண்ணன் நீ அண்ணன் ஆமாம் சொந்தத்தை சொல்லிட்டா கோவம் சொல்லுன்னு வரதான் செய்யும். இதுக்கு நீயும் கோவப்பட்டு அவளை திட்டுறது தப்பு. அஞ்சலை, நான் அவனை திட்டிக்கிறேன், நீ பேசாமல் இருடி, கோவப்படாதடி. ஏண்டா வருஷம் வருஷம் அவங்க எடுத்து கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டே இருக்கலாமா? நாம நாம தாண்டா நமக்கு எடுத்துக்கிட்டு போயிடணும். நான் தான் பன்னெண்டாயிரம் இருக்கேனே, இது பத்தாதா ஜாமான் செட்டு வாங்கி துணிமணி எடுக்கிறதுக்கு? நீ ஏன் அவங்க எடுத்து கொடுக்கல இவங்க எடுத்து கொடுக்கலன்னு நினச்சி நீ ஏன் சொல்லிட்டு இருக்க?
அதே இல்லைம்மா, சொன்னது ஒரு தப்பா? அதுக்கு இப்படி பண்றா? அதுதான் எனக்கு கோவமே. ஒன்னு சொல்லக்கூடாது இவகிட்ட, உடனே கோவம் பொத்துட்டு வந்துரும். அப்பப்பப்பப்பா.
நான் என்ன சொன்
அம்மா தாயே, உனக்கு ஒரு கும்பிடு போடுறேன், அவன் இதே இருந்துக்கோ.
அண்ணே அஞ்சல யார் இருக்கீங்க? அத்தை
யார் அது?
ஆயா போய் பார்ப்போம்.
ஏம்மா அஞ்சல நல்லா இருக்கியா? என்ன மச்சான் வீட்டில் தானா? நான் வெளியில எதுவும் போயிட்டீங்களோன்னு நினச்சேன். நாங்களும் அங்கேருந்து வெளில இருந்து கூப்பிட்டுக்கிட்டே வர்றோம், இங்கே இருக்கீங்களா எல்லாரும்? ஏம்மா செக்கப்லாம் அடிக்கடி போறியா? டாக்டர் என்ன சொன்னாங்க, நல்லா இருக்காமா?
என்னண்ணே வர்றேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் வந்து நிற்கிறீங்க? காலையிலே ஃபோன் போட்டு நாங்கள் வர்றோம்னு சொல்கிறது இல்லையா? ஏதாவது கறிமீன் எடுத்து குழம்பு வச்சுருப்போம்ல இந்நேரத்துக்கு.
அஞ்சலா, இந்த இந்த உடனே போய் நான் வாங்கிட்டு ஓடியாடுறேன்.
நல்லா இருக்கியா மாமதா? வா தம்பி, நல்லா இருக்கியா? என்ன ரெண்டு பேரும் இப்படி புள்ளைய விட்டுட்டு வர்றீங்க? புள்ளைய கூட்டிட்டு வர்றதில்ல என்ன போங்க, வாரப்பெல்லாம் இப்படிதான் விட்டு விட்டுட்டு விட்டு விட்டுட்டு ஓடியாரு. அண்ணி சுடிதார் அழகா இருக்கு அண்ணி. இன்னொரு சுடிதார் இதுதானா அண்ணன் எடுத்துட்டு வந்தது?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்மா நல்லா இருக்கா? உண்மைக்குமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ணி, சூப்பராக இருக்கு, சான்ஸே இல்லை. அழகா இருக்கீங்க சுடிதாரில். சும்மாவே அழகா இருப்பீங்க, சுடிதார் போட்டோன்னே ரொம்ப எங்கெல்லாம் இருக்கீங்க அண்ணி.
இன்னும் ரெண்டு சேர்த்து அடிச்சு விடுமா அஞ்சல.
சும்மா இருங்க அங்கிட்டு. ஏனே ஏதாவது ஏங்க போங்க, ஏதாவது வாங்கிட்டு வாங்க. பாருங்க அண்ணி, இவ்வளோ நேரம் என்ன சொல்லிட்டு இருந்தார் தெரியுமா இவர்? எங்கள் அண்ணன் வருஷம் வருஷம் எப்போவுமே வந்து ஆறு நாள் ஏழு நாளுக்கு முன்னாடியே கொடுத்துட்டு போயிருமா காசு. இந்த வருஷம் நீங்கள் வராது வந்ததுனால தான் கொண்டுட்டே வரல அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு அண்ணி.
அஞ்சலா சும்மா இரு அங்கிட்டு. amutha அப்படியெல்லாம் இல்லம்மா.
ஏனே அப்போ என்னை கொடுமைக்காரின்னு நினச்சிட்டியா? என்னை கோபக்காரின்னு நினச்சிட்டியா? நான் வந்தேன்னா அந்த வீட்டுக்கு நான் எதுவுமே செய்ய மாட்டேன் இவங்க தங்கச்சிக்கு நினச்சிட்டியானே? ஏனே என் நாத்தனாருக்கு நான் எதுவும் செய்ய மாட்டேன்னு நினச்சிட்டியா? சொல்லுனே. அப்போ என்னை கொடுமைக்காரின்னு நினச்சி தானே நீ இவ்வளோ தூரம் சொல்லியிருக்க? எப்படி நீ உனக்கு இப்படிலாம் பேசுறதுக்கு மனசு வருது? ஏனே உன்கிட்ட நான் என்ன அப்படியா பேசாமல் இருக்கேன், பண்ணாமல் இருக்கேன், பழகாமல் இருக்கேன்? இல்லை அவகிட்டேயும் தான் சரி சொல்லுனே. இப்படியே நீ சொன்னியா நான் வந்ததுனால தான் இந்த வருஷம் செய்யலை அப்படின்னு? ஏன் நீ கோவப்படுறீங்க? ஐயோ நீங்கள் கோவப்பட்டு கத்தணும்னு எனக்கு அழுகையே வந்துருச்சு. அண்ணே அண்ணிட்ட கோவப்படாத அண்ணி, ப்ளீஸ் அண்ணி கோவப்படாதீங்க.
ஏம்மா amutha அப்படியெல்லாம் இல்ல, ஒரு பேச்சுக்கு சொல்லி தொலைச்சிட்டேம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் இல்ல.
அந்த காசு எடுத்து வைங்க. இந்தாங்க உங்களோட சீரை பிடிச்சிக்கோங்க. ஏம்மா இதில் வேஷ்டி சட்டை அப்புறம் சாரி எல்லாம் இருக்குது. அம்மா உங்களுக்கு நான் எதுவும் எடுத்துகிட்டு வரல, இந்த காசு வச்சுருக்கேன், நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்கம்மா, சரிங்களா? இப்போ ஏன் நீ கோவமாகவே இருக்கீங்க? அண்ணி சாரி அண்ணி, தப்பாக சொல்லிட்டேன்.
உன்னால தாண்டி அஞ்சலா, உங்க பாட்டுக்கு இருந்தவங்கள இந்த மாதிரி சொன்னோன்னா அவங்க கோவப்பட்டுட்டாங்க. amutha அப்படியெல்லாம் இல்லம்மா, அண்ணன் நான் போய் உன்னை அப்படி சொல்லுவேனா சொல்லு, அப்படியெல்லாம் கிடையாதுமா amutha.
இல்லைண்ணே நீங்கள் சொல்லாமல அஞ்சலை சொல்கிறா, இல்லை அஞ்சலைக்கு பொய் சொல்லணும்னு என்ன அவசியமா என்ன? ஏன்னு இப்படிலாம் பேசுகிறீங்க? நான் அந்தளவுக்கு என்ன கொடுமைக்காரியாக இருக்கேன் நான்? ச்சே நான் நினச்சே பார்க்கல.
ஏன் amutha எங்கே வந்து கத்திட்டு கிடக்குற?
கோவப்படுறது ஒரு அளவு தான். இங்கே வந்தாலும் கோவப்பட்டு சட்டம் சண்டை போட்டுட்டு இருப்பியா? வாயை மூடிட்டு அமைதியாக இரு. மாப்பிள்ளை பாரு கவலைப்படுறாரு, அஞ்சலை பாரு அழுகுது. இந்த மாதிரி நேரத்தில் அந்த பிள்ளைய அழுக விடுறது தப்பு. amutha வாயை மூடிட்டு இரு, சிரிச்ச மூஞ்சியோட இரு.
ஏம்மா அந்த பிள்ளை அழுகுதுமா, ஏம்மா நீ இப்படி பேசுற? வந்துட்டு சந்தோஷமா போறது இல்லையா? ஐயோ தீபாவளி அதுவுமா எல்லாரையும் அழுக வச்சுட்டனே. ஐயோ என் புருஷனுக்கு கூட தெ தெரியல நான் கோபப்படுறேனா இல்லை காமெடியாக பேசுகிறேன் நான். அண்ணே அவ அஞ்சலை அழுகாதடி, அண்ணி ஒரு காமெடியாக அப்படியே பேசுவோன்னு நினச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு அழுவீங்கன்னு நான் நினச்சே பார்க்கல. சாரி போங்க அண்ணி, சத்தியமாக நீங்கள் கோவப்பட்டுட்டீங்கன்னு நினச்சி நான் ரொம்ப இது பண்ணிட்டேன். ஷோ சாரி அண்ணி, ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஏங்க ரெண்டு கிலோ மீனும் ஒரு கிலோ ஆட்டுக்கறியும் எடுத்துகிட்டு வரீங்களா? எங்கள் அண்ணனுக்கு ஆட்டுக்கறினா ரொம்ப பிடிக்கும். ஈரல் கிடச்சிச்சின்னா கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க, ஈரல் அண்ணன் விரும்பி சாப்பிடும். மீனில் வாவல் மீன் இருக்குல்ல, அது வாங்கிட்டு வாங்க, பொரிச்சுக்குவோம். ஏன்னா பொரிச்ச மீன்னா எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எல்லாம் இட்டு வாங்கிட்டு வரேன். வீட்டில் மசாலாஸ்லாம் எல்லாமே இருக்கா? இல்லை மசாலா பொருள் எதுவும் வாங்கணுமா? நான் கறி கடைக்கு போயிட்டு உன் மளிகை கடைக்கு போயிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன், சரியா? மசாலா ஐட்டம்லாம் சொல்லு. நான் வர்றதுக்குள்ள க இது மீன் குழம்புக்கெல்லாம் ரெடி பண்ணி கொதிக்க விடு. வந்தோன்னே அலசி போட்டுடலாம். அப்புறம் தக்காளி வெங்காயம் எதுவும் வேணும்னா சொல்லு, நான் ஃபோன் பண்ணுறேன். உனக்கு எல்லாமே சொல்லிடுமா. எல்லாமே வீட்லேயே தக்காளி வெங்காயம் இருக்குமே, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடுறியா?
இருங்க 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 ஒரு நிமிஷம். யார் சாப்பிட்றதுக்கு இம்புட்டு
என்னம்மா amutha, யார் சாப்பிட்றதுக்குன்னா சாப்பிட்டுட்டு தான் நீங்கள் போகணுமே. யார் சாப்பிட்றதுக்குன்னா என்ன பேச்சு?
லிஸ்ட்டு பெருசாக போயிட்டுருக்கே, அதான் யார் சாப்பிட்றதுன்னு கேட்டேன். நாங்கள் சாப்பிட்றதுக்கா இம்புட்டு? ஐயோயோ எங்களுக்கு இவ்வளவெல்லாம் வேண்டாம்ப்பா, நாங்கள் இப்போவே கிளம்புறோம்.
என்ன amutha, வந்துட்டு உடனே கிளம்புனா என்ன அர்த்தம்? இருங்க, வந்துட்டு சீர் கொண்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு போகாம அதெல்லாம் ஒத்துக்க மாட்டோம்.
ஆமாம்மா வந்துட்டு உடனே போகிறது நல்லா இருக்காது. இருமா, எவ்வளவு நேரம் ஆக போகுது, வாங்கிட்டு வந்துடுவான். இல்லை அம்மா, அது வந்து பாப்பாவை அத்தைக்கிட்ட வீட்டில் விட்டுட்டு வந்தேன்.
நானே ஒரு நிமிஷத்துல இது பண்ண இந்த ஷாக்குல இருந்து நான் இன்னும் வெளியில வரல.
நாங்கள் போகிறோம். அஞ்சல இந்தா இதை புடி. அண்ணே வாங்க, ரெண்டு பேரும் வந்து இதை முதல்ல புடிங்க, நாங்கள் கிளம்பணும். ஆ நீங்களும் தான் வாங்க, மூணு பேருமா நில்லுங்க. இப்போதாம்மா இப்போதாம்மா உங்களை பற்றி பேசிகிட்டு இருந்துச்சுங்க, அதுக்குள்ளே வந்து நிற்கிறிய. உங்கள் ரெண்டு பேருக்கு ஆயுசு நூறு. <laughs> நினச்ச உடனே வந்து நிற்போம்ல இந்த அமுதாவும் amutha புருஷனும்.
அடி பாவி, பேர் சொல்ல வந்துவிட்டு பேரை சொல்லாம நிறுத்திருக்க இல்ல?
ஏமாம்மா உங்கள் பேரே மறந்து போச்சே, உங்கள் பேர் என்னது?
என் பேரா?
நினச்ச நேரத்தில் வந்து நிற்போம்ல இந்த அமுதாவும் ரெங்கராஜும். எப்படி யோசிச்சு சொல்லிட்டேன், நல்லா இருக்கா?
எடு அந்த குச்சிய.
என்னங்க வேற ஏதோ சொல்ல வந்துட்டு மாற்றி சொல்லிட்டீங்களா? It's okay. அம்மா அஞ்சல வந்து வாங்கு. அண்ணே என்ன அப்படி நின்றுக்கிட்டு?
உன்னை போய் நான் அப்படி சொல்லிட்டேனேம்மா, அதான் சங்கடமா இருக்கு.
எலும்பில்லாத நாக்கு என்ன வேணாலும் பேசுனேன். அதை இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் போயிடணும். நீங்கள் என் மேலே பாசமாக இருப்பீங்க, ஏதோ ஒரு கோவத்தில் சொல்லியிருப்பீங்க. அது ஒன்றும் நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். டேய் போடா, கடை கறி மீனெல்லாம் வாங்கிட்டு வாடானே, என்னடா அப்படி நின்றுக்கிட்டு இருக்க? அவங்க போறேன் போகிறாங்க, நேரம் போயிருந்தா கூட நீ வாங்கிட்டு வந்திருக்கலாமே.
அத்தை அதெல்லாம் எங்களுக்கு எதுவும் வேண்டாம், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பணும் அத்தை. தீபாவளிக்கு வந்து நேரமாக சாப்பிடுவோம் இல்லைன்னா.
ஆமாம், நீங்களா தீபாவளிக்கு வாரதாவது பொய் சொல்லாதியே என்ன? பொய் சொல்லி ஏமாத்தாதியம்மா, ஏமாத்தாதியே, சரிங்களா? நெசமாதாம்மா வாரோம்.